ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஆண்களோட தொடர்புல இருக்கிறதுனால அவங்க ஒரு பாலியல் தொழிலாளினா, இப்போ விஜயலட்சுமிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணா அதுவும் ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஒரு உறவுல இருக்கிறதா. இவ்வளோ நாள் பாத்தீங்கன்னா யாருன்னே தெரியாது, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது, அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சமீபத்துல வந்து அது எப்பயோ நடந்தது, இப்ப ஏன் அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஏன் பணம் தரணும், நான் பணம்லாம் தரல அப்படின்னாரு. அப்புறம் நானே பாவமா இருந்ததுன்னு மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்தேன் அப்படின்னு பெண்கள் இனத்தையும் அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் அணி தலைவிகள்லாம் பலரும் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த போக்கு குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்? நீங்க அந்த கட்சியில அவரோட பயணிக்கிறீங்க.
விஜயலட்சுமி ஆண்டி நீங்க வந்து இவ்வளவு பேர் பெண்கள் சமுதாயத்தே ஏதாவது பேசிட்டான்னு சொல்ற நீங்க எவ்வளோ குழந்தைங்க எவ்வளோ பெண்கள் பாலியல்ல தினம் தினம் பாதிக்கப்படுறாங்க, ஏன் நீங்க அவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கல? காரணம் என்ன?
ஓ, ஒரு ஐம்பது சதவீதம் இவர் தான் பெண்களுக்கு உரிமை கொடுக்குறாரு அப்படின்னு விஜயலட்சுமி ஆதரவா யாருமே பேசாம பதவியை தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது.
ஆஹ் ஓ விஜயலட்சுமிக்கு பேச மாட்டாங்க. இங்க வந்து இன்னும் நாங்க ஆட்சிக்கே வரலாமா? ஆட்சிக்கும் வரல, அதிகாரத்துல எதுவுமே கிடையாது.
இல்ல இல்ல அதிகார பதவி இல்ல, அந்த பொறுப்புகள்ல பொறுப்புகளை தக்க வச்சு
ஆஹ் இது ஒரு அந்த திராவிட இயக்கத்துல வந்து எந்த மாதிரி கலாச்சாரம் பின்பற்றாங்க தெரியுமா? திரம் திருமணம் கடந்த உறவு. அது என்னம்மா திருமணம்? நீங்க சொன்னீங்களே அந்த இதுக்கெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. திருமணம் கடந்த உறவு. அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த உமான்னு ஒண்ணு திராவிட இயக்கத்துல வந்து பொதுச் செயலாளராக இருக்கான், அது கலைஞர் டிவியில வேலை பார்க்குறான். இன்னைக்கு வந்து சுபா பேசுறாங்க காங்கிரஸ். அவங்க எந்த மாதிரியான கட்சியில இருக்காங்க? ஈழத்த ஈழத்துல வந்து அமைதிப்படையை அமைச்சு அங்க வந்து என்ன மாதிரியான கொடுமைகள், தன்னோட அம்மா அப்பாவுக்கு முன்னாடி பெத்த குழந்தைங்களை சகோதரனுக்கு முன்னாடி தங்கச்சி அக்கா தங்கச்சியில பண்ணாங்களே, ஏன் அப்ப அந்த கொந்தளிப்பு ஏமா வரல? ஏன் இப்ப நீங்க இருக்கீங்களே கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சியில உள்ள வந்து முதலமைச்சர் பண்ணாத அட்டுழியம்மா விக்கி மீடியால எடுத்து பாருங்க. பெண்களை வந்து seeman யூஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னதாக உமா சொல்லுது. நான் என்ன சொல்றேன், உமா வந்து எந்த மாதிரி வாழ்க்கை வாழுது தெரியுமா? திருமணம் கடந்த உறவு வந்துட்டு இருக்கு. லூலுன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை உள்ள போய் பாருங்க, அவளோட வண்டவாளையமா என்னன்னு தெரியும். ஒரு ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தப்பா நினச்சிக்காதீங்க. ஆஹ் ஆம்பளை வந்து ஆயிரம் சுவர் தாண்டலாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல கிராமத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்ப நான் டக்குன்னு கேட்பேன், ஆயிரம் சுவர் தாண்டினா யாருக்கிட்டமா போவாங்க? ஒரு பெண்ணுகிட்ட. இப்ப இப்ப வந்து seeman அந்த பெண்ணுகிட்ட போனதுனால நீங்க வந்து பாலியல் குற்றவாளின்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறீங்க. அப்ப ஆஹ் அவர்கிட்ட படுத்த அந்த அம்மாவுக்கு என்ன பேரு? ஆஹ் ஆனா நான் அதை சொல்றேனே, நான் பார்த்து எந்த இப்ப நானுமே வந்து தேர்தல் களங்கள் காலங்கள்லாம் வந்து இரவு நேரங்களெல்லாம் வந்து நாங்க ஈஸியாக நடு ரோட்ல உட்காந்து சாப்பிட்ருக்கோம். நான் ஒரு பொண்ணு இருப்பேன், நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வைங்க வா, இன்னும் வரலையுமே வந்து என்னை வாங்க போங்கன்ற வார்த்தை கூட மீறினது கிடையாது. அப்படின்றப்ப வந்து மற்றவங்க சொல்றாங்க அப்படின்றது எனக்கு.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பத்திரிகையாளருமான கவிஞர் சுமித்ரா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள், அவர் வந்து விஜயலட்சுமி வழக்கு குறித்து பொதுவெளியில பேசும்பொழுது நிறைய பெண்கள் குறித்தும் இழிவான ஒரு விஷயம் பேசுற மாதிரி நிறைய புகார்கள் எழுந்திருக்கு. பெண்கள் இனத்தையும் அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் அணி தலைவிகள்லாம் பலரும் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த போக்கு குறித்த உங்களுடைய பார்வை என்ன மேம்? நீங்க அந்த கட்சியில அவரோட பயணிக்கிறீங்க, உங்களுடைய பார்வை என்ன மேம்?
இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தாம்மா. இது வந்து எப்படின்னா நம்ம எல்லா பெண்களையும் பற்றி அவர் பேசலை, அது வந்து கவனமாக இது பண்ணணும். இப்போ ஒரு விஜயலட்சுமிக்கும் நடிகை விஜயலட்சுமிக்கும் அவருக்கும் உண்டான பன்னெண்டு ஆண்டுகளுக்கும் உண்டான பழக்கம், அந்த வந்து காதல்னு வச்சுக்கலாம். காதல் அதில் வந்து ஒரு ரெண்டு பேருக்கும் மனசாபம் வருது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்கள போயிட்டு நீங்கள் அவங்க வந்து வழக்கு தொடுந்தாங்க, அந்த வழக்குலேருந்து வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, அது அதோட முடிஞ்சு போச்சு. மீண்டும் மீண்டும் அவங்கள இழுத்துட்டு வந்து நீங்கள் வந்து பேச வர்றதும் பண்ண வர்றதும் இது வந்து ரொம்ப தவறானது. அப்படி பார்க்க போனீங்கன்னா இப்போ விஜயலட்சுமி ஆண்டி நீங்கள் வந்து இவ்வளோ பேர் பெண்கள் சமுதாயத்தே ஏதாவது பேசிட்டான்னு சொல்கிற நீங்கள் எவ்வளோ குழந்தைங்க எவ்வளோ பெண்கள் பாலியலில் தினம் தினம் பாதிக்கப்படுறாங்க, ஏன் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கல? காரணம் என்ன? அப்ப நீங்க நாம் தமிழ் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள இயலாமை, இயலாமையின் வெளிப்பாடு தான் இந்த கொந்தளிப்பு. இதெல்லாம் இப்ப திடீர் திடீர்னு முளைச்சு வராங்க, நிறைய பெண்கள் வராங்க, அதோட கொந்தளிப்பு இதுதான் காரணம். நீங்க உண்மையாவே சரியான பெண்கள், பெண்களுக்கான நீதி பெறணும். நான் வந்து பத்தொன்பது வருஷம் சமூக சேவை தான் என்ன இது வரையுமே கிட்டத்தட்ட இரநூறு பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது குறிப்பிட்டு சொல்லப்போனால் டெல்லி மாணவிக்கே நான் வந்து போராட்டம் பண்ணி என்னோட நேர்காணல் வந்து அவள் விகடனில் வந்திருக்கு. மெரினா கடற்கரையில் நின்று நான் தனி பொண்ணா இன்னும் ஆயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினேன். கையெழுத்து இயக்கம் மாதிரி பண்ணேன். எப்படின்னா இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு எப்படியாப்பட்ட தீர்வு கிடைக்கணும், அந்த குற்றவாளிகள் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு ஆயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி நான் seeman அவர்கள்ட்ட கொடுத்துருக்கேன்.
இல்ல, பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்புணர்வுகளுக்கும் கொடுமைகளுக்கும் நீங்க இந்த அளவுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்க. அந்த வகையில நம்ம பார்க்க போனா விஜயலட்சுமி அவர்களும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு ஏன் அந்த மகளிர் அணியில இருக்கவங்க எல்லாம் குரல் கொடுக்கல அப்படின்றத பலரோட குற்றச்சாட்டா இருக்கு.
அதான் நான் சொல்றேன், பாலியல் வன்கொடுமைன்றது வேற, ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு உறவு ஏற்படுத்துகின்றது வேற. நம்ம பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம போய் அந்த இதுல தலையிட்டு தீர்வு கொடுக்கலாம். ரெண்டு பேரும் நீனும் நானும் விரும்புறோம், விரும்பி ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் தவறுகள் செய்யறோம் அப்படின்றப்ப மட்டும் எப்படி அது வந்து பாலியல் வன்கொடுமையில் அது போகும்? போகாதே. இப்ப ஒரு கணவன் மனைவி திருமணம் பண்றாங்க, ஒரு கணவன் மனைவிக்கு மனைவிக்கும் பிடிக்கல அப்படின்னா கூட இயல்பா பிரிஞ்சு போயிடுறாங்க. ரெண்டாவது அஞ் ஐந்து ஆண்டுகள் ரெண்டு பேருமே விவாகரத்து வாங்காமே பிரிந்து வாழ்ந்து வந்தாலே அது வந்து விவாகரத்து ஆன மாதிரி தான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அது முடிஞ்சு போச்சு. அதை மீண்டும் தொடர்றதுக்கான காரணம் என்ன? இது வந்து பாலியல் வந்து வன்கொடுமை சட்டத்துல வராது.
இல்ல, அவங்க உடன்பட்டு உடல் உறவுல இருந்தாலுமே ஆஹ் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இவர் கொடுத்த ஒரு வாக்குறுதியாலதான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் இருக்கலாமா, அதுதான் இருக்கலாம், அதான் சொல்றேன். அது நீங்க அவர் சொன்ன வாக்குல இருந்து நீங்க வந்து தன்னை இழந்ததாக சொல்றீங்க, ஏத்துக்கணும், இல்லைன்னு சொல்லல. அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த கேஸ் வாபஸ் வாங்காம போயிருக்கணும்ல. நீ தாண்டா ஒரு சரியான பெண்ணா இருந்தா நீ வந்து என்னை இது மாதிரி சொல்லி என்னை நம்பி ஏமாத்த ஏமாத்திட்ட, எனக்கு தாலி கட்டுன்னு உனக்கு சட்டை பிடிச்சி கேட்கறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அது ஏன் பண்ணல? சரி, காதல்ன்றது வந்து ஒருத்தர் மேல வரலாம், ம் சரி ரெண்டு பேருனே வச்சுங்கம்மா, சரி அதுக்கு மேல மூணு பேருனே வச்சுங்க, ஏழு பேர்ல எப்படிம்மா காதல் வரும்?
ஏழு பேர் மேல அவங்க இந்த மாதிரி வழக்கு கொடுத்துருக்காங்க, அது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க.
அதை கொடுத்துருக்காங்கம்மா, ஆதாரப்பூர்வமா இருக்கு. ஆதாரப்பூர்வமா நீங்க வந்து இணையதளத்திலேயே நிறைய பாருங்க, நானும் இதுல வச்சிருந்தேன், நிறைய அது பப்ளிக்கா வந்திருக்கு. அப்படின்றப்ப அது வந்து எப்படி பாலியல் இதுல வந்து அது சேருன்றது எனக்கு தெரியல. சட்டத்துல அந்த மாதிரிலாம் பத்து பேர்
ஆனா பன்னெண்டு வருஷமா அவங்க பேசக்கூடிய ஒரு வழக்கு வந்து சீமானுடைய வழக்கு தானே. அந்த ஏழு பேரை பத்தி ஊடகங்கள்ல வரவே இல்லையே.
ஏன் ஊடகங்கள் எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கு, எல்லா ஆதாரங்களையும் எடுத்து கொடுத்தாச்சு. seeman ஏன் அப்படி அவர் மேல வருதுன்னா தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போறாருல, அந்த ஒரு காரணம் தான். இங்கே திராவிட இப்ப வந்து திராவிட மண்ணு பெரியார் மண்ணுறாங்க. நான் கேட்கிறேன், அது எப்படி தமிழ்நாடு வந்து பெரியார் மண்ணா ஆக முடியும்? நாய்க்கருக்கும் தமிழனுக்கும் என்ன சம்பந்தம்? நீ வர்றீங்க வாழ்றீங்க போங்க. இப்ப அந்த தமிழ் தேசியத்தை எடுத்து இவர் கையில எடுத்து இது பிடிச்ச உடனே நடுங்குறாங்க, பயம், வேற எதுவுமே கிடையாது. இதுதான் காரணம். அவங்க இந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு நாங்க பெண்கள் பூராமே இதை வந்து நாங்க நிலைநாட்டணும் அப்படி வாங்க, அப்படி நீங்க நிலைநாட்டணும்னு சொன்னீங்கன்னா என்னகிட்ட வந்து தீர்க்கப்படாத பாலியல் துன்புறுத்தல் கேசுகள் எக்கச்சக்கம் இருக்கு. வாங்க, நானுங்க இந்த கட்சி அல்லாது ஒரு ஒரு பெண்ணா ஒரு பெண்ணுக்கு எங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. யார் யார் வர்றீங்க? நான் வர தயாரா இருக்கேன், வரீங்களா? அதுக்கெல்லாம் நீங்க குறை ஏன் இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துங்க, நான் போராட போனேன், முதல் கைது என்னதான் பண்ணாங்க. ஏன் ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஏன் நீங்க வந்து போராட விடல? எதுக்கு விடல? இப்ப அந்த அந்த ஆட்சியில தானே நீங்க இருந்தீங்க, அந்த இயக்கத்துல தானே நீங்களாம் இருந்தீங்க, அப்ப ஏன் கேட்கல?
இல்ல, அரச குறை கூறுறது, அந்த பெண் மே பெண் மேல பழி சொல்றதெல்லாம் தாண்டி ஆஹ் திரு seeman அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்தை வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கு மேம். இவ்வளோ நாள் பாத்தீங்கன்னா யாருன்னே தெரியாது, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது, அவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சமீபத்துல வந்து அது எப்பயோ நடந்தது, இப்ப ஏன் அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஏன் பணம் தரணும், நான் பணம்லாம் தரல அப்படின்னாரு. அப்புறம் நானே பாவமா இருந்ததுன்னு மாசம் ஐம்பதாயிரம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்துக்களே முன்னுக்கு பின் முரணா இருக்குல்ல.
இல்ல, அது முன்னுக்கு பின்ன முரணுன்னு நம்ம நினைக்கலாம். அவர் என்னன்னா ஒரு பெண்ணை வந்து மீண்டும் மீண்டும் இது முடிஞ்சிச்சுன்னா தெரியலன்னா முடிச்சிருவாங்க, இதோட முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைச்சாரு. ஆஹ் ஆனா அவங்க வந்து ஒரு பெண் அதை வந்து நம்ம சொல்லி வந்து அசிங்கப்படுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் பார்த்தாரு. இதுதான் உண்மை. இது இப்ப நாங்கள் கேட்கும் போது அது எங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் உதவி பண்ணது ஏன்னா, ஆஹ் ஒரு காணொலி நீங்க பார்த்துருப்பீங்க, seeman மாமா எனக்கு வந்து நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், எங்க அக்கா வச்சுட்டு கஷ்டப்படுறேன், நீங்க தான் எனக்கு காப்பாற்றணும், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு பொண்ணு கெஞ்சிரா கெஞ்சிரா. இந்த பொண்ணு வந்து ஏற்கனவே அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்து பழகினேன். அப்படி உள்ள ஒரு மனுஷர் சரி நல்லது கெட்டதோ நீங்க தான் என்னால என்னை காப்பாற்ற முடியும்னு சொல்லும் போது, இப்ப எங்க கட்சியிலேயே வந்து இப்ப குறுகிய காலத்துல வந்து திருச்சியில ஒரு பொண்ணு ஆறு மாசத்துல வந்து தீ இந்த ஸ்டவ் பத்தொன்பது பத்தி போய் எரிஞ்சிச்சா. அவளுக்கு வந்து மூன்று லட்சம் செலவு பண்ணி பார்க்க வச்சார். தன்னோட கட்சியில இருந்து காசு கொடுத்து பார்க்க வச்சாங்க. அப்படி வந்து இந்த ஒரு பொண்ணு கஷ்டப்படுறான்னு சொல்றான்னு சொல்லிட்டு சரி யாராவது ஏதாவது பண்ணுங்கடா, ஏதாவது செஞ்சுடுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற சொன்னதுதான். மற்றபடி அவர் வந்து இவளுக்கு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றது இல்லை. இந்த மாதிரி கெஞ்சுறா ஒரு பொண்ணு, சரி யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அந்த மாதிரிதான்.
மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா ரெண்டு கோடியெல்லாம் நான் எங்க கொடுக்க போறேன், நான் தெருக்கோடியில இருக்கேன், என்னால வீட்டு வாடகை கொடுக்க முடியல அப்படின்றாரு.
உம்
ஆஹ் வீட்டு வாடகை கொடுக்க முடியாதவங்க எப்படி மாசம் ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல மேம்?
யாருக்கு வீட்டு இவர் அதான் சொல்ற, இவர் கொடுக்கவில்லை. இருக்கிற கட்சியில உள்ளவங்ககிட்ட யாராவது உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. இப்ப யாரு உதவி போய் கேட்டாலுமே வந்து இப்ப யாராவது பார்த்து செஞ்சுடுங்கப்பா, அது ஒரு இயல்பா சொல்றது அந்த மாதிரிதான் இது. அது வந்து மாசம் மாசம்லாம் ஒரு ஐம்பதாயிரம்லாம் கொடுக்கல. ஏதோ அந்த பொண்ணு வந்து வீடியோ போட்ட காலங்கள்ல வந்து யாரையும் விட்டு நீங்க அதை வந்து கொடுங்கப்பான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுதான், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ விஜயலட்சுமி வந்து ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஆண்களோட தொடர்புல இருக்கிறதுனால அவங்க ஒரு பாலியல் தொழிலாளினா, இப்போ விஜயலட்சுமிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணா அதுவும் ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஒரு உறவுல இருக்கிறதா. அப்ப பாலியல் குற்றவாளி சொல்றதுல என்ன தப்பு வருது மேம்?
இல்ல அது எப்படிம்மா ஒண்ணுக்கு மேற்பட்டு, அதான் சொல்றேனே, காதல்ன்றது வந்து ஒவ்வொருத்தவங்க அஞ்சு பத்து காதல்லாம் செஞ்சிருப்பாங்கம்மா, அது செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. இவரு ஒத்து வரலன்னு தானம்மா பிரியுறாங்க. நீங்க வந்து கேஸ் கொடுக்குறீங்களா, நீங்க எதுக்கு கொண்ட கேஸ் கொடுத்தீங்க அவர் மேல? கேஸ் கொடுக்காம நீங்க ஆட்களை வச்சு பேசி சமாதானமா கல்யாணம் பண்ணிருக்கலாமே. நீங்க கேஸ் கொடுத்ததுனால தானே உங்களுக்கு ரெண்டு பேர்ல விரிவு வருது, ஏதோ ஒரு மனஸ்தாபம் வருது, அதில் கொண்டு கேஸ் கொடுக்குறீங்க. அப்புறம் எப்படி என் மேல வந்து கேஸ் கொடுத்த பொண்ணையும் நான் எப்படிம்மா திருமணம் பண்ணிக்க முடியும்? அப்ப அதனால நான் கல்யாணம் பண்ணாமே இருக்க முடியாது. நான் கடைசி வரலையும் நான் பிரம்மச்சாரி கிடையில. நான் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு உண்டான வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்க வேண்டியது தானே. இதுல ஒண்ணு எப்படி நீ பாலியல்
இல்ல, அவர் பண்றதுல எந்த தவறுமே இல்லைன்னா ஆரம்பத்துல இருந்து ஒரே கருத்துல நின்னு இருக்கலாம்.
இல்ல
நாம நாங்க பழகிட்டு இருந்தோம், இப்போ அது ஒத்து வரல பிரிஞ்சுட்டோம், ஃபர்ஸ்ட் யாருமே தெரியல அப்படின்னுட்டு, அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் கொடுத்தேன் பழகணும் அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போதான் மக்களுக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுத்தது சரியான தலைவர் இல்லையோ அப்படின்ற ஒரு குழப்பமா வருது அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதும்மா. அப்படியெல்லாம் பார்க்க போனா இன்னைக்கு வந்து ஏன் கலைஞரை எடுத்துக்குங்க. இப்ப நீ இப்ப வந்து க கனிமொழி பேசுறாங்க
இல்ல, அவங்க அப்படி இருக்காங்கன்னா மாற்று சக்தி ஒண்ணு தேடுறாங்க, மாற்று தலைவரை தேடுறாங்க.
அப்படின்றப்ப அதான் அந்த மாற்றுத் தலைவர் வரக்கூடாதுன்னு தான் எங்களோட குறிக்கோளை. இப்ப நீங்க சொல்றீங்களா நல்லது, அது அந்த மாற்று சக்தி வந்துடக்கூடாது, வந்துட்டா நமக்கு அடிபடும் அப்படின்றதுனாலதான் இந்த மாற்று சக்தி வரக்கூடாதுன்னு அவர் தெரியாம தான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டாரு. அது வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் கூட நினைச்சிருக்க மாட்டாரு. ரெண்டாவது அவர் வந்து இன்னும் சொல்ல போனா இந்த கட்சிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொடர்பு இருந்தது வந்து கட்சிக்கு முன்னாடி, கட்சிக்கு அப்புறம் நடந்தது பண்ணதுன்னா நீங்க கேட்கறது சரி. கட்சிக்கு வந்து இளமை காலங்களை வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இயக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நடந்த காலம், அதுக்கு இதுக்கு கட்சிக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதை திருப்பி கொண்டாந்து வந்து நீங்க கட்சியோட எனக்கு தான் ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
இப்போ பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற கட்சிகள்லேயே பாத்தீங்கன்னா தமிழகத்துல முன்னுரிமையா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு உரிமையா ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்காரு அந்த கட்சியில. ஒரு பதவிக்காக அங்க இருக்க பெண்கள் வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவா எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுதே மேம்.
எப்படி எப்படி சொல்றீங்க?
ஓ, ஒரு ஐம்பது சதவீதம் இவர் தான் பெண்களுக்கு உரிமை கொடுக்குறாரு அப்படின்னு விஜயலட்சுமி ஆதரவா யாருமே பேசாம பதவியை தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது.
ஆஹ் ஓ, விஜயலட்சுமிக்கு பேச மாட்டாங்க. இங்க வந்து இன்னும் நாங்க ஆட்சிக்கே வரலாமா? ஆட்சிக்கும் வரல, அதிகாரத்துல எதுவுமே கிடையாது.
இல்ல இல்ல அதிகார பதவி இல்ல, அந்த பொறுப்புகள்ல பொறுப்புகளை தக்க வச்சுக்க
ஆஹ் இது வந்து இன்னைக்கு வந்து இந்த பொறுப்பு இன்னைக்கு போகும். நான் இப்ப ஏற்கனவே இருந்தவங்க நிறைய பேர் இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். அப்படின்றப்ப இது வந்து பொறுப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுமா, நூறு சதவீதம் சம்பந்தம்.
நம்ம எதிர்த்து பேசினா பொறுப்பு போயிரும் அப்படின்ட்டு இருக்காங்க.
இந்த அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. நான்லாம் யாரா இருந்தாலும் ஏற்று பேசக்கூடியதான், நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், யாரா இருந்தாலும் ஏற்று பேசக்கூடியவன் தான். இதே மாதிரி இன்னொரு தலைவருக்கும் வந்தப்ப வந்து நான் அவரை ஏற்று பேச பேசி இதை பண்ணாதான் எல்லாமே ஒன்று தான். அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் தான் சொல்றேன், நானும் ஒரு பெண். நீ என்ன பண்ணிருக்கன்னா உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவர் விலகும் போது நீ கேஸ் கொடுக்காம சட்டையை பிடிச்சி கேட்டிருக்கணும், எனக்கு தாலி கட்டுடா, நீ ஏழு ஏழு முறை கருக்கலைச்சும் செய்வேன்ல. எந்த ஒரு பொண்ணும் தவறு நடக்கலாம், ஒரு டைம் நடக்கலாம், ரெண்டு டைம் நடக்கலாம். ஏழு முறை வந்து நான் கருக்கலைக்கிறதுக்கு தோண போனா நீயே ஒரு குற்றவாளி தானம்மா, ஏழு கொலை செஞ்சிருக்கீல்ல, நீயே ஒரு குற்றவாளி தானே, உம் அப்புறம் எப்படி அவரை வந்து குற்றம் சொல்ல முடியும்? ரெண்டாவது வந்து பாலியல் குற்றவாளின்னு போஸ்டர் அடிச்சு விட்றாங்க. ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வாங்கி வந்த மூணாவது கட்சியா வர்ற ஒரு தலைவரை வந்து இவ்வளோ கேவலமா வந்து போஸ்டர் ஓட்டுறீங்களா திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்துல வந்து எந்த மாதிரி கலாச்சாரம் பண்ண பின்பற்றாங்க தெரியுமா?
திரும் திருமணம் கடந்த உறவு, அது என்னம்மா திருமணம்? நீங்க சொன்னீங்களே அந்த இதுக்கெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. திருமணம் கடந்த உறவு. அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த உமான்னு ஒன்று திராவிட ஆஹ் இயக்கத்துல வந்து பொதுச் செயலாளராக இருக்கான், அது கலைஞர் டிவியில வேலை பார்க்குறான். அந்த அம்மா கேட்குது, ஏன் கயல்விழிக்கு வந்து ஆஹ் தெரியாதா, வழக்கறிஞருக்கு வந்து ஆஹ் சம்மன் ஒட்டுறதுன்றது தெரியாதா அப்படின்னா, வீட்டுல ஆள் இல்லைன்னா ஒட்டலாமா? ஆள் இருக்காங்க, அவரோட ரத்தம் சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்க. அப்ப கிளிக்கு கிளிக்கத்துல என்ன தப்பு வந்திருக்கு? இது வந்து இது பத்திரிகையாளருக்கு இதுக்கே தெரியல அந்த இது. அப்புறம் இது வந்து சீமான் அவர் மனைவிட்ட கேட்குது. அப்பனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி தான் அந்த மாதிரி இது பண்றாங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? என்ன பேச்சு? அதே நீங்க சொல்றீங்க பெண் உரிமை பெண் உரிமை. வாங்க, நான் இன்னைக்கு சொல்றேன், என்கிட்ட இரநூறு பெண்கள் சார்ந்த கேஸுகள் முடிக்கப்படாத வந்து பாலியல் துன்புறுவல் இருக்கு, வாங்க சேர்ந்து போராடுவோம். வரீங்களா யாராவது? இன்னைக்கு வந்து சுபா பேசுறாங்க, காங்கிரஸ். அவங்க எந்த மாதிரியான கட்சியில இருக்காங்க? ஈழத்த ஈழத்துல வந்து அமைதிப்படையை அமைச்சு அங்க வந்து என்ன மாதிரியான கொடுமைகள், தன்னோட அம்மா அப்பாவுக்கு முன்னாடி பெத்த குழந்தைங்களை சகோதரனுக்கு முன்னாடி தங்கச்சி அக்கா தங்கச்சியில பண்ணாங்களே, ஏன் அப்ப அந்த கொந்தளிப்பு ஏமா வரல? ஏன் இப்ப நீங்க இருக்கீங்களே கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சியில உள்ள வந்து முதலமைச்சர் பண்ணாத அட்டுழியம்மா விக்கி மீடியால எடுத்து பாருங்க. ஆஹ் என்னமோ பேசி இப்ப வந்து இப்ப வந்து கொந்தளிக்கிறீங்க. இந்த ஆஹ் மகளிர் அமைப்பு வாசியம், அது என்ன வார்த்தை நீங்க சொல்றீங்க? பெண்ணுக்காக வேண்டி அவங்க போராடுறாங்கன்னு. ஒரு பெண்ணுக்காக வேண்டி கட்சியில உள்ள அனைத்து பெண்களையும் நீ எப்படி நீங்க வந்து அசிங்கப்படுத்தலாம்? அவர் என்ன தெரியுமா அந்த அம்மா சொல்லியிருக்கு, பெண்களை வந்து seeman யூஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னதாக உமா சொல்லுது. நான் என்ன சொல்றேன், உமா வந்து எந்த மாதிரி வாழ்க்கை வாழுது தெரியுமா? திருமண கடந்த உறவு வந்துட்டு இருக்கு. லூலுன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை உள்ள போய் பாருங்க, அவளோட வண்டவாளையமா என்னன்னு தெரியும். அப்படி உள்ள நீங்க ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கட்சியில உள்ள அனைத்து பெண்களையும் நீ வந்து கேவலமா பேசுறிய, உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது? நீ எப்படி நீ பேசலாம்? நீ எப்படி நீ மகளிருக்கு வந்து நீ போராட நான் எடுத்துக்க முடியும்? அப்பனா நீ வந்து நீ இருக்கிற இடத்துல உன்னை யூஸ் பண்ணவங்க சொன்னதுனால நீ அந்த வார்த்தை சொல்றியா? மத்தவங்கள அந்த மாதிரி நினைக்கிறியா? எப்படி நினைக்கிற நீ?
இப்போ நீங்க அவங்க மேல வழக்கு தொடுக்கலாம்ல மேம்?
கண்டிப்பா இப்ப அந்த இதுதான் பேசிட்டு அதுதான் செய்ய போறோம். அது அந்த வார்த்தை எப்படி சொல்ல முடியும்? நீ ஒரு பொண்ணை வந்து ஒரு பாலியல் தொழிலுக்கு நீ அதான் சொல்றேன், ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மேற்பட்ட ஒருத்தவங்களை பழகி அவங்க மேல வந்து கேஸ் கொடுத்து ஒவ்வொருத்தரையும் ஏமாத்தி காசு பிடுங்குறவளுக்கு பேரு இதுதான். அவளுக்கு நீ சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கட்சியில் உள்ள பெண்கள் எல்லாம் நீ வந்து தவறா பேசினா நீ நீ யாருக்கா வேண்டி நீ வேலை பாக்குற? அப்பனா உன்னை யூஸ் பண்ண சொன்னதை வச்சுதான் நீ இங்க பேசிட்டு இருக்கியா? நீ நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நீ எந்த ஆயுதம் எடுக்கிறியோ அதே ஆயுதம் நான் எடுப்பேம்மா. இது எந்த மாதிரி வார்த்தைம்மா? எந்த மாதிரி வார்த்தைன்னு கேட்கிற?
இல்ல, பாலியல் ரீதியா தான் பெண்களுக்கு துன்புறுத்தணும் அப்படின்றத தாண்டி வார்த்தைகள்ல பேசும்பொழுதே பெண்களுக்கான மரியாதை இல்லை அந்த கட்சியில அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா காளியம்மாள் அவர்களை வந்து பிசுறுன்னு சொன்னதாகட்டும், இப்போ விஜயலட்சுமி குறித்து பேசுறதாகட்டும், இது எல்லாமே பெண்களுக்கான மரியாதையே இல்லை அப்படின்றாங்களே.
அப்படி அம்மா அப்படி பார்க்க போனீங்கன்னா இங்கே வந்து ஆயிரக்கணக்கில் இருக்காங்கம்மா, லட்சக்கணக்கில் மகளிர் இருக்காங்கம்மா. அப்படிலாம் கிடையாது. காளியம்மாவுக்கும் அதுக்கு பேசியிருக்காங்கன்னா அவங்க என்னமோ பேசியிருக்காங்க. அதுக்கு கோவத்துல வந்து இப்போ ஒரு குடும்பத்துல நான் இருக்கேன், என்ன ஒரு அண்ணன் தம்பி, நான் ஒரு தப்பு செஞ்சா என்ன அண்ணன் என்ன அண்ணன் திட்டுவானா திட்ட மாட்டானா? ஆஹ் திட்டுவானா மூதேவி இப்படிலாம் திட்டுவானா திட்ட மாட்டானா? அதே மாதிரிதான் இது ஒரு குடும்பம் நல்லது. ஏன் இது குலதெய்வம்னு சொல்லும் போது அதையும் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க? அதே seeman தானே காளியம்மாவே என் குலதெய்வம்னு சொன்னாரு. அப்படின்றப்ப இது வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஆஹ் மூதேவி முண்டம் உருப்பட மாட்டனே. எங்க அப்பாவே எனக்கு சொல்லுவாங்க, இது என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா, ஏதாவது கோபமா நான் பேசணும்னா இதுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா அப்படின்னு கேட்பாரு. இந்த ஒரு வார்த்தை எங்க அப்பா கேட்பாங்க. அது மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து சின்ன சின்ன தவறுகள் நடக்கும்போது இயல்பா பேசக்கூடியது. அதை யாரோ வந்து வேணுக்குன்னு செஞ்சு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு அதுக்காக வேண்டி வந்து விஜயலட்சுமியும் காளியம்மாலாம் ஒன்றும் சேர்க்காதீங்க தயவு செய்து, அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஆஹ் இப்பயும் நான் வந்து விஜயலட்சுமி வந்து எனக்கு எதிரியோ அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நீ இருக்க வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டிய நேரத்துல விட்டுட்ட, சரியான நேரத்துல விட்டுட்ட விட்டுட்டு இப்ப வந்து யாரோ ஒருத்தன் உன்னோட ஏழ்மையை வந்து மத்தவங்க பயன்படுத்தி நீ கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க நீ வரையில இப்ப அசிங்கப்படுறது யாரு? அசிங்க. ஒரு ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஹ் ஆம்பளை வந்து ஆயிரம் சுவர் தாண்டலாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல கிராமத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்ப நான் டக்குன்னு கேட்பேன், ஆயிரம் சுவர் தாண்டினா யாருக்கிட்டமா போவாங்க? ஒரு பெண்ணுகிட்ட. இப்ப இப்ப வந்து seeman அந்த பெண்ணுகிட்ட போனதுனால நீங்க வந்து பாலியல் குற்றவாளின்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறீங்க. அப்ப ஆஹ் அவர்கிட்ட படுத்த அந்த அம்மாவுக்கு என்ன பேரு? எனக்கு அதுக்கு கண்டிப்பா நீங்க சொல்லி ஆகணும் இல்ல?
இல்ல, உறுதியாக்கப்பட்டிருந்தா அவர் சொல்ற பேரை தான் நம்ம சொல்லி ஆகணும், பாலியல் தொழிலாளின்னு சொல்லி.
ஆஹ் இப்ப அவங்க உறுதின்னு சொல்லிட்டு தானே இவரை பாலியல் குற்றவாளின்னு சொல்றாங்க. கேஸ் இன்னும் சொல்ல போனா கேஸ் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி யாருமே பாலியல் குற்றவாளின்ற வார்த்தையை வந்து சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்க போஸ்டர் அடிச்சு ஓட்டுறீங்கன்னா அந்த அந்த இயக்கத்தை நீங்க எப்படி தடை பண்ணாம வச்சுக்க முடியும்? அடுத்து அந்த முயற்சி நாங்க பண்ணுவோம். ஒரு கேஸ் நடக்கும்போது அது யாரு போட்ட கேஸ் ஆனாலும் யார் கேஸ் இருந்தாலும் கேஸ் இருக்கும்போது நீங்க எப்படி வந்து இந்த வீரலட்சுமி ஒரு இத்து போனது ஒண்ணு இருக்கு, வீரலட்சுமி இது வரையும் ஒரு பொண்ணுக்கு கூட குரல் கொடுத்தது கிடையாது. நான் வேணா ஆதாரம் வேணா நான் நான் யாராருக்கு போராடி இப்ப வேற சேனலுக்கு போனப்ப எடுத்துட்டு போயிருந்தேன். டெல்லி விமானில இருந்து இன்ன வரையும் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து வாய்மொழியா சொல்லலை, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அப்படி நாங்க பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அம்மா விஜயலட்சுமி மட்டும் வந்து நான் போராடுறேன், நான் பெண் உரிமை காப்பாத்துறேன், பெண் ஏன் மற்ற பெண்களுக்கெல்லாம் போராட வா, ஏன் ஏன் வரமாட்டேங்கிற? அது ஒரு ஆளு, அது அந்த வாசிக்கணும் அமைப்பு அந்த தலைவி அது ஒரு ஆளு.
தமிழர் முன்னேற்ற படைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏதாவது வாய்க்கா வரப்பு சண்டை இருக்கா மேம்?
அந்த
ஏன்னா இந்த பிரச்சனைக்கு தான் அவங்க முன்னாடி வந்துடுறாங்க. அதனால
அந்த ஒரு ஒரு இதுவும் கிடையாது. அந்த அம்மா என்னமோ வந்து ஒரு ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு அஹ் பயங்கரமா என்னமோ வடிவே வடிவேல் வடிவேல் காமெடி மாதிரி நானூறு ரவுடி தான் நானூறு ரவுடி தான்ன்றாங்க.
படை
சரி, நாங்க பார்த்துட்டு சிரிச்சுட்டு தான் போக முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியும். முன்னாடி தான் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, நான் ஸ்கெட்ச் நான் ஸ்கெட்ச் போட்டுங்க அப்படின்ச்சு. எங்க பசங்க ஸ்கெட்சை கொண்டு கொடுத்தாங்க, போடு பார்க்கலாம் அப்படின்னு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, உண்மையா களத்துல இருக்கீங்க மக்களுக்கும் மனித இது. இப்ப அந்த ரெண்டாவது இந்த உமா சொல்றது, ஆஹ் மீடியாலாம் வந்து அவ்வளோ போக்கஸ் காமிச்சு வழி அனுப்பிச்சிட்டு வராங்க. சீமான் என்ன போருக்கா போயிட்டு வரான் அப்படின்னு நீ கேட்குறீல்ல? உண்மையாவே சொல்றேன், ஒவ்வொரு நாளும் போர்ல தான் களத்துல தான் நின்றுகிட்டு இருக்காரு. மண் வளம் நேத்து வந்து தென்காசியில மலையை உடைச்சு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அங்க போய் போராடுறாரு. இங்க கிருஷ்ணகிரியில வந்து அந்த ஆஹ் பட்டின இனத்தை பெண்களை வந்து ஆஹ் பொய் கேஸ் போட்டு பெண் உறுப்புல மிளகாய் பொடி போட்டாங்கல்ல. ஏன் இப்ப கொந்தளிக்கிற பெண்ணுங்க, நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பெண் உறுப்புல வந்து மிளகாய் பொடி போட்டாங்கன்னா எந்த மாதிரி கொடுமையை அனுபவிச்சிருக்கும் பாருங்க. ஏன் அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்க ஏன் வர மாட்டீங்க? எனக்கு அதுதான் எனக்கு இதா இருக்கு. இப்ப நாங்க அந்த பெண்களுக்கு நாங்க தான் போயிடணும், அதுவும் போர்க்களம் தான். இன்னைக்கு அந்த கேஸை நாங்க வந்து ஜெயில அந்த கைது பண்ண வச்சிருக்கோம். வினோதனிக்கு எடுத்துங்க, ஆசிட் ஊத்துனதுல இருந்து இது மருத்துவமனையில வாரத்துல மூணு நாள் நாலு நாள் நான் அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், இன்னொரு மருத்துவங்க மருத்துவர் மூணு பேரும் போயிட்டு அடிக்கடி விசாரிச்சு எங்களால முடிஞ்ச உதவி செஞ்சோம். இறந்துருச்சு. அதுக்கப்புறம் கண்ணீர் அஞ்சலிக்கு நான் தான் தலைமையிட்டு அவர்கிட்ட சீமான் அவர்கிட்ட சொல்லி பொதுமக்கள் கஞ்ச கஞ்ச கண்ணீர் அஞ்சலிக்கு வச்சு ஊர்ல அடக்கம் பண்ற வழியும் எங்க பசங்க இருந்தாங்க. இவ்வளோ சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம். இதை விட தஞ்சாவூர்ல வந்து சன் டிவிக்காரன் ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ணிட்டு அந்த தேதி மே திருமண தேதி குறிக்கும் போது வான்னு சொல்லி பேசலாம்னு சொல்லிட்டு அழைச்சி போய் தஞ்சாவூர்ல ஒரு ஹோட்டல்ல பேசலாம்னு சொல்லிட்டு நாசம் பண்ணிட்டான். பண்ணிட்டு வந்துட்டு என்ன பண்றான், வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போறான். அந்த கேஸ் என்கிட்ட வருது. அந்த கேஸையும் நான் இது பண்ணி கைது பண்ணாங்க. கைது பண்ணி ரெண்டு நாள் வெளியில வந்து வேற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் ஒழிஞ்சு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணல, பாதிக்கப்பட்ட பொண்ணை பண்ணல. ஏன் அப்பையெல்லாம் நீங்க யாருமே வரலையே? ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? சீமான் தமிழ் தேசியத்தை எடுத்து வர்றதுதான் பிரச்சனையா, இல்ல உண்மையாவே நீங்க பெண்களுக்கு போராடுறீங்களா? இதுதான் என்னோட கேள்வி.
இல்ல, தமிழ் தேசியம் பேசுறதை தாண்டி அவர் சொல்ற அந்த பேசுற தமிழ் தேசியம்னு பேசுற நிறைய விஷயத்துல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா, மேதகு பிரபாகரன் அவர்கள் அவர் பார்த்த விஷயம் வந்து ஒரு மாசம் கூட இருந்தேன், சண்டை பயிற்சி கத்துக்கிட்டேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனா மத்த கூட இருந்தவங்களே வந்து அவர் பார்த்தது பத்து நிமிஷம் அப்படின்றாங்க.
சரி ஏமா
போட்டோ உண்மை இல்லைன்றாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ ஆமக்கறி இது எல்லாமே வந்து பொய்ன்னு சொல்லப்படுதே மேம்.
ஏமா இவங்க அதான் சொல்றேனே, இவர் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறாருன்னு இங்க உள்ளவங்க வந்து இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அங்க உள்ளவங்க நிறைய அதுக்கப்புறம் காணொலி போட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் இருந்தது?
இல்ல, அதுதான் பத்து நிமிஷம் தான் பார்த்தாரு அப்படின்ற மாதிரி பேச.
இல்ல இல்ல அது மாசக்கணக்குல இருந்து பயிற்சி எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு ஒரு ஆஹ் மகளிர் போராளியை வந்து முக்கியமான போராளியை வந்து பேட்டி கொடுத்து போட்டிருக்காங்க, ஆண்களும் போட்டிருக்காங்க. அங்க வந்து கிழங்கு வகைகள் சமைச்சு சாப்பிடக்கூடியவங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது காடுகள்ல வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் ஆட்டுக்கறியும் இந்த கறியும் போயிட்டு அங்க கேட்க முடியாது. காடுகள்ல என்ன இது கிடைக்குதோ அதை சமைச்சு சாப்பிடக்கூடியவங்க தான். சரி, அது பொய்யா இருக்கு உண்மையா இருக்கு, அது அதையே போய் நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க.
அது ஏன் சாப்பிட்றதுல போயிட்டு நீ என்ன ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு நான் கேட்கிறேன். சரி, அது உண்மையாவே இருக்கட்டும் பொய்யாவே இருக்கட்டுமா, அதுல என்ன ஆராய்ச்சி?
இல்ல, அந்த மாதிரியான கருத்துக்களை நம்பிதான் அவர் பிரபாகரனுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போறாங்கல்ல.
ஏமா இல்ல, வாரிசுனா கொள்கையை எடுத்து வர்றாரு. நீங்க ஆமக்கறி சாப்பிட்றதுக்கும் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அவரோட கொள்கையை நெஞ்சில ஏந்தி வர்றாரு. அங்க உள்ள தமிழர்களும் அதை ஆரம்பிக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இவங்க பேச்சை கேட்டு எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்காக வேண்டி வந்து தலைவரை வந்து நீங்க அதுக்கப்புறம் ஒரு பட்டமன் கூட சொல்லியிருப்பாரு, அஹ் தலைவர் வந்து சீமாட்ட சொல்லியிருக்காரு, சீமாட்டா அண்ணன் சொல்லிருங்க, சீமானாட்ட சொல்லிருங்கன்னு ஒரு காணொலி வந்து திரும்ப போர் கடைசி நிமிஷம். ஏன் அதெல்லாம் ஏன் உங்களுக்கு காதுகளுக்கு கேட்கலையா? இல்ல காது கேட்காத அந்த டயத்துல மட்டும் ஏன் கேட்கல? இது வந்து எல்லாமே ஒட்டு மொத்தமா பார்க்க போனீங்கன்னா இது இவருக்கு மட்டும் இல்லை, காமராஜருக்கு காமராஜருக்கே வந்து ஒரு பாதிக்கப்பட்டவரோட மனைவிக்கு கொண்ட யாருக்குமே ஏன்னா உதவி பண்றது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு காரை ஒரு கொஞ்சம் தூரத்துல நிப்பாட்டி வச்சுட்டு கொண்ட உதவி பண்ணிட்டு வந்த அவருக்கே கெட்ட பேர் ஏற்படுத்திய ஆஹ் திராவிட இதுக்கு இப்ப இவர் வந்து அசிங்கப்படுறதுல நம்ம பெரிய வியப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அதனால வந்து இது வந்து தமிழ் தேசியம் வளர்க்கு வளரக்கூடாது அப்படின்றதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்காங்க. அது தமிழ் தேசியமா திராவிடமான்றது நாங்களும் சரிக்கு சரி நாங்கள் நின்றுட்டு இருப்போம். அதுல வந்து எந்த ஒரு மாதிரி இவங்க சொன்னாப்புல பெண்கள் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே இன்ன வழி சொல்றேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி இவர் சிங்கார வேளாரோட நினைவுனால தான் முத முதல்ல நான் சந்திச்சிட்டேன். எனக்கு சந்திச்சுட்டு டைரி வாங்கி ஒரு பக்கத்துல எழுதி கடைசியா புரட்சி வாழ்த்துக்கள்னு போட்டிருந்தாரு. அன்னையிலேருந்து இன் அதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே பார்த்தேன், இந்த கட்சி சரியா இருக்கு. நான் வந்து சோசியல் ஒர்க்கர் தான். என்னோட உறவுக்காரவங்க வந்து எல்லா கட்சியிலுமே எம்பி, எம்எல்ஏ, கவுன்சில் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஒரு நார்மல் கிடையாது. எனக்கு அரசியல் ஆரம்ப காலத்தில் பிடிக்காது. நான் ஒரு சோசியல் ஒர்க்கரு, பத்தொன்பது வயசுலேருந்து சோசியல் ஒர்க்கர் அப்படின்றதுனால இது நான் பின்தொடர்ந்து இந்த கட்சியை பார்த்தேன். இது சரியா வருமா, மக்களுக்கான அரசியல் இது தொடர்ந்து சரியா இருக்குமா அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து தான் நான் அந்த கட்சியில இது பண்ணேன். அதனால இவங்க சொன்னதுனால வந்து நாங்கள் வந்து அந்த கட்சி விட்டெல்லாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது அவரும் அது மாதிரி கிடையாது. சினி ஃபீல்டில் இருந்தப்ப நடந்த விஷயத்தை கொண்டாந்து இப்போ கொண்டாந்து இது பண்ணுறாங்க. இப்போ இந்த டைம் வரலையும் வந்து அவர் சரியான வழியில போயிட்டு இருக்காரு.
கட்சியை விட்டு வெளியே போறவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு முக்கிய வார்த்தை வந்து அவருக்கு சுய ஒழுக்கம் இல்ல, ஆஹ் மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
அப்படி இல்லை, அது சுய ஒழுக்கம் இல்லைன்றது யாரும் இது வரையும் சொல்லலாமா?
இல்ல, இது
அது எப்படின்னா எப்படி வந்துன்னா என்னோட கட்சின்னு சொல்லி முன்னாடி வந்து பொது கட்சி நம்மளோட கட்சின்னு பே சொன்னாரு, இப்ப என்னோட கட்சின்னு சொல்றாரு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க.
இல்ல, ஒரு அரசியல் தலைவர்னா தனிப்பட்ட வாழ்க்கையில சுய ஒழுக்கமா இருக்கணும். ஆஹ் அப்படி சீமான் அவர்கள் இல்ல அப்படின்னு நம்ம கிட்ட முன்னாடி அந்த கட்சியில இருந்து வெளியேறினவங்க சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம்.
இல்ல, சுய ஒழுக்கம் இல்லைன்றது யாரும் சொல்லியிருக்கேன் எனக்கு வாய்ப்பு இல்லை. நானும் எல்லாரோட காணொலியும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. முன்னுக்கு பின்னா பேசுவாரு. முன்னாடி வந்து பொது எங்க கட்சியில நான் வந்து நம்ம கட்சினாரு இப்போ எங்க கட்சின்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நான் சொல்லி எதுவும் கேள்விப்படல. ஆனா நான் அதை சொல்றேனே, நான் பார்த்து எந்த இப்ப நானுமே வந்து தேர்தல் களங்கள் காலங்கள்லாம் வந்து இரவு நேரங்களெல்லாம் வந்து நாங்க ஈசிஆர் நடு ரோட்ல உட்காந்து சாப்பிட்ருக்கோம். நான் ஒரு பொண்ணு இருப்பேன், நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வைங்க வா, இன்னும் வரலையுமே வந்து என்னை வாங்க போங்கன்ற வார்த்தை கூட மீறினது கிடையாது. அப்படின்றப்ப வந்து மற்றவங்க சொல்றாங்க அப்படின்றது எனக்கு அந்த அளவுக்கு இதாகலை. ஆஹ் இப்ப மற்ற பெண்கள் சின்ன சின்ன அதான் சொல்றேன், இந்த மாதிரி இதுல வந்து யாராவது இப்ப என்னை பத்தி ஒரு போய் தவறா சொல்லும் போது அப்ப ஏதாவது கோவத்துல பேசுறத அது இது இவங்க போய் திட்டம் போட்டு தான் அவர்கிட்ட சொல்லுவாங்க போல இருக்கு. வீடியோ எடுக்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ற மாதிரி திட்டம் போட்டு தான் சொல்றாங்க போல இருக்கு. அவர் இன்னும் ஓப்பனா சொல்ல போனா இப்ப மற்ற கட்சிக்கு தலைவர்கள்னா வந்து தலைவர் அங்க உட்காருவாரு, தொண்டர்கள்லாம் இங்கதான் உட்காந்து நீங்க பாத்திருக்கீங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு திங்கிற தின்பண்டம் கொண்டு போனா கூட ரவுண்டு கட்டி தான் உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படிதான் இருந்திருக்கேன். அப்படின்றப்ப வந்து திட்டமிட்டு யாராவது அவரை ஆஹ் நம்ம சொல்றது கேட்கல பண்ணல அப்படின்னு திட்டமிட்டு ஏதாவது வந்து பண்ணா பண்ற இவர் யதார்த்தமா இருப்பாரு. இப்ப அம்மா வந்தா ரெண்டு கணத்தை கட்டுன்னு என்ன தாயி அப்படிம்பாரு, அஹ் தங்கச்சின்னா என்னடா அப்படிம்பாரு. இந்த மாதிரி பழகி நான் பார்த்துருக்கேன்னு ஒழிய ஆஹ் மற்றபடி வந்து கோவம் தான் அந்த டயத்தில் திட்டுவார். உண்மையும் அந்த டக்குன்னு திட்டுவாரு, அடுத்த செகண்ட் வாடா அப்படின்னு அரவணைக்கிறத நான் இது வரையுமே பார்த்துருக்கேன். ரெண்டாவது வந்து உள்ளுக்குள்ள அந்த பகைன்னு அந்த வெறிய அந்த இதெல்லாம் அந்த டயத்தில் திட்டுவாரு, அடுத்த செகண்ட் மாறிடுவார். இப்படிதான் பார்த்துருக்கேன் நான் பார்த்த வரலையும். ஆஹ் அது வெளியேற போறவங்க அவங்க என்ன காரணங்களால போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இது வரலையும் நான் பார்த்த வரலையும் அப்படிதான், ஆஹ் எந்த ஒரு இதுவுமே இல்லை. என்னை பொறுத்தவரையுமே நூறு சதவீதம் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட ஆணும் பெண்ணும் ஆஹ் நீங்க வந்து பழகுறாங்க இது பண்ற அதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை வந்து நம்ம கட்சிக்குள்ள இழுக்க வேணாம். அதுதான் ஏன்னா கட்சி சொல்லி நீ போய் இவனை வந்து இவன் கூட பேசு இவனை பாருன்னு யாரும் சொல்றது கிடையாது. உனக்கு விருப்பப்பட்டு இப்பதான் சட்டத்திலே இருக்க, உனக்கு விருப்பப்பட்டு நீ அவனு பழகுறீங்கன்னா அது அத்தோட விடுங்க. பிரியிறீங்கன்னா அத்தோட விடுங்க. சேரும் போது சொல்ல மாட்டீங்க, ஆனா பிரியும் போது கட்சியை பயன்படுத்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம நாம தான் அதை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஆனா இங்க பொறுத்த மட்டும் நூறு சதவீதம் எங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காரு. இப்ப மத்தவங்க கொடுக்குறாங்களே இல்லையோ, இவரு கண்டிப்பா கொடுக்குறாரு. இப்ப வந்து மத்தவங்க வந்து நிக்கலன்னா கூட ஏய் தள்ளுடா தங்கச்சி வர சொல்லு அப்படிதான். அதை கூட தவறா பேசுறாங்க, அதை கூட தவறா பேசுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இதானது.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.